ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறோம், மூணேகால் கிலோ வர மல்லி எடுத்துருக்குறோம், நூறு கிராம் அளவுக்கு பட்டை இலை ஸ்டார் பூவு எல்லாம் ஈவனாக ஒரே அளவில் நம்ம எடுத்துக்கிறோம். நூறு கிராம் அளவுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கோம். இரநூறு கிராம் சோம்பு, துவரம்பருப்பு நானூறு கிராம், கடலைப்பருப்பு நானூறு கிராம், கட்டி பெருங்காயம் நூறு கிராம், பட்டை இலை மிளகு நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், புழுங்கல் அரிசி நானூறு கிராம், பச்சரிசி நானூறு கிராம், விரலி மஞ்சள் முந்நூறு கிராம், உளுந்தம்பருப்பு இரநூறு கிராம். இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எல்லாத்தையும் மிளகாயை தவிர அனைத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த மாதிரி வறுத்துக்கணும்.
ஒரே ஈவனாக இருக்கணும் கலர், கருகிடக்கூடாது. அதே நேரத்தில் எல்லா அரிசியும் வறுவட்டுருச்சானும் பார்த்துக்கணும்,
கருகி போயிடும். கை எடுக்காமல் இந்த பொரி அரிசி பதம்
கருகிடக்கூடாது.
அடுத்து வரும்
கரெக்டாக எடுக்கணும். ஓகே, அடுத்து துவரம்பருப்பு
எடுத்துக்கணும். மல்லியுமே வந்து லைட்டாக அந்த சூடு ஏறுறது தான், ரொம்ப வறுக்கக்கூடாது. மல்லியெல்லாம் வாடை வரக்கூடாது. அதாவது அந்த சட்டி சூட்டுக்கு அந்த மல்லி ஸ்மெல் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். அது போல் எல்லா பருப்பு எல்லாத்தையும் வறுத்துக்கணும்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி உப்பி வரணும். அப்போதான் நம்மளுக்கு உள்ளெல்லாம் பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி உப்பெல்லாம் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து இதுக்குள்ளே போட்டுருவோம். எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்கோம், இதுக்குள்ளே போட்டுருவோம். இப்போ பாருங்க, எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சு அரைச்சோன்னா சாம்பார் பொடி ரெடி ஆயிரும்.